மத்திய அரசின் ஹிந்தி திணிப்பை கண்டித்து திருச்சி, சேலம், மதுரை உள்ளிட்ட மாவட்டங்களில் மாணவர் அமைப்பினர் ஆர்ப்பாட்டம் நடத்தி வருகின்றனர். இது தொடர்பாக சேலம் செய்தியாளர் சுதன் வழங்கும் தகவலை கேட்கலாம். சுதன், தற்போது அங்கு இருக்கக்கூடிய கள நிலவரங்களை பதிவு செய்யலாம். யாருடைய முன்னிலை தற்போது இந்த போராட்டம் நடைபெற்று வருகிறது? கூடுதல் விவரங்கள்.
வணக்கம் ராம்குமார். மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொண்டால்தான் தமிழகத்திற்கு பள்ளி கல்வி திட்டங்களுக்கான நிதியுதவி வழங்கப்படும் என மத்திய அமைச்சர் தெரிவித்த கருத்து தமிழ்நாடு முழுவதும் பெரும் சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. மும்மொழி கொள்கை என்கிற பெயரில் இந்தியை திணிக்கும் மத்திய அரசை கண்டித்து இந்தியா கூட்டணி கட்சியினர் மற்றும் மாணவர் அமைப்பினர் உள்ளிட்ட பல்வேறு தரப்பினரும் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தொடர் போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் தமிழகம் முழுவதும் மத்திய அரசின் இந்த நடவடிக்கையை கண்டித்து மாணவர் கூட்டமைப்பினர் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கின்றனர். அதன் ஒரு பகுதியாக சேலம் கோட்டை பகுதியில் இருக்கக்கூடிய ஸ்டேட் பேங்க் வங்கி முன்பு மாணவர் இயக்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டமானது நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாணவர் இயக்கங்களைச் சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு மும்மொழி கொள்கை என்கிற பெயரில் தமிழகத்தில் இந்தியை திணிக்க முயற்சிக்கும் மத்திய அரசை கண்டித்து கோஷங்களை எழுப்பினர். தொடர்ச்சியாக மும்மொழி கொள்கைக்கு எதிராக தற்போது அறவழியில் போராட்டங்கள் நடைபெற்று வருவதாகவும், தொடர்ந்து மத்திய அரசு செவிசாய்க்கவில்லை என்றால் மாணவர் இயக்கங்களின் பிரதிநிதிகளுடன் கலந்து ஆலோசித்து அடுத்த கட்ட போராட்டங்களை தீவிரமாக முன்னெடுக்க இருப்பதாகவும் மாணவர் இயக்கத்தினர் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ராம்குமார்.
சுதன், தகவலுக்கு நன்றி.